प्लान बी नहीं, प्लान जेड तक है हमारे पास।
என்ன ஸ்டைல் பரியாயோ!
உன்னால முடியலன்னா சொல்லு, நான் பண்றேன்.
Goat படத்துடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு ரீச்ல போயிட்டு இருக்குது. ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு நல்ல ட்ரைலரை பார்த்த சந்தோஷத்துல தளபதி ரசிகர்கள் எல்லாமே இருந்துகிட்டு இருக்காங்க. வெங்கட் பிரபுவை சாங் ரிலீஸ் டைம்லாம் வச்சு கிளி கிளி கிழிச்சு விட்டுட்டு இருந்தோம். ஸோ இந்த ட்ரைலரை பார்த்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் அவர் வந்து அவரை வாழ்த்தி நிறைய மெசேஜ்லாம் போட்டிருக்காங்க. அவரை வாழ்த்தி நிறைய போஸ்ட்லாம் பார்க்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு ஒருத்தன ஒரு ட்ரைலர் கொடுத்துருக்காரு. ட்ரைலர்ல எக்கச்சக்கமான சின்ன சின்ன விஷயங்களை வந்து வச்சிருக்காரு. முன்னாடி நம்ம வீடியோவில் வந்து ட்ரைலர் ஓவராலாக பார்க்கும்போது என்ன மாதிரி ஒரு ரியாக்ஷன் இருந்தது, அதுக்கான ரிவ்யூ தான் நம்ம பண்ணியிருந்தோம். டீட்டெயிலாக வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் இருந்ததுன்றதை வந்து நைட்டே உட்காந்து எடுத்து வச்சேன். மறுநாள் வீடியோ பண்ணலான்னு பார்த்தா அங்கே ஏரியாவோட திருவிழா, ஆடியோவே ரெக்கார்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஃபுல் டே வந்து இங்கே மாரியம்மன் வைப்ல இருந்தது. ஸோ இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக இந்த ட்ரைலருக்குள்ளார நிறைய விஷயங்கள் இருந்தது. நிறைய பேர் ஆல்ரெடி வீடியோ டீகோட் பண்ணி உள்ள இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பாங்க. எனக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சது எல்லாத்தையுமே சொல்றேன். உங்களுக்கு தெரிஞ்சதுனாலும் கேட்கிற கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டீட்டெயிலாக இந்த வீடியோ ஃபுல்லாக அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி வீடியோ கிளிக் பண்ணி உள்ள வந்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். This is Dude Aswin. இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்லாம் அப்பப்போ வரும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் எனக்கு கொஞ்சம் எனர்ஜி பூஸ்டா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எனக்கு இந்த ட்ரைலரை பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு ஷாக் ஒன்று இருந்தது. என்னன்னா நம்ம வந்து ஸ்பார்க் பாடல்ல வந்து thalapathy vijay அவர்களுடைய டிஏஜிங் கேரக்டர் வந்து பார்த்துருப்போம். ஸோ அதுல வந்து ரொம்ப மொக்கையா இருந்தது. அது ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாதிரி வச்சு கிளி கிளி கிழிச்சு விட்டுட்டு இருந்தாங்க இன்டர்நெட் ஃபுல்லா. ஸோ அந்த ஃபீட்பேக்கை வந்து அந்த டீம் வந்து எடுத்துக்கிட்டு ட்ரைலர்ல அதை ரீஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க பிரஸ் மீட்ல. ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். எந்த டீமும் அந்த அளவுக்கு ஒரு ஃபேன்ஸோடைய ஃபீட்பேக் எடுத்துக்கிட்டு இன்ஸ்டன்டா அது சரி பண்றாங்க பாருங்க, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ அதோடைய வெளிப்பாடு தான் வந்து ட்ரைலர்ல டிஏஜிங் வந்து பெருசா வந்து ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் வைப் கொடுக்காம இருந்தது. அதை விட இன்னும் டிஃப்ரெண்டான விஜயெல்லாம் பார்க்க முடிஞ்சது. எல்லாமே நல்லாவே இருந்தது பார்க்கிறதுக்கு. இந்த இடத்துல வெங்கட் பிரபுக்கு நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லியே ஆகணும்.
நன்றி சொல்வேன் தெய்வமே. நன்றி தலைவா.
அண்ட் ஆல்சோ இந்த டிஏஜிங் பார்க்கும்போது இது வந்து டைம் டிராவல் அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் நம்ம பேசிட்டு இருந்தோம். அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இந்த சின்ன சின்ன கண்கள் பாடலை பார்க்கும்போது விஜய் ஸ்னேகா அவங்க கூட ஒரு பையன் கொஞ்சம் ஹைட்டா இருப்பான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பையனும் ஸ்னேகாவோட வயிற்றுக்குள்ளாரையும் ஒரு குழந்தை இருக்கும். ஸோ பேங்காக்ல ஏதோ ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்குது. மிஷனுக்காக போகும்போது ஃபேமிலி கூட்டு போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் டைலாக் வருது இல்லையா? ஸோ அங்கே ஏதோ சம்திங் நடந்திருக்குது. ஸ்னேகா இறந்துருக்கணும், குழந்தை மட்டும் வந்திருக்கணும். ரெண்டு விஜய் வந்து பையனா இருக்கலாம். ட்ரைலர்லயுமே ஒரு ஏஜான ஒரு லுக்ல இருக்கிற ஒரு விஜய் அண்ட் ஆல்சோ வந்து ரெண்டு சின்ன பசங்க இருக்கிற மாதிரியான விஜயை பார்க்க முடிஞ்சது. மேபி இது வந்து ரெண்டுமே அவருடைய பையனா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான். எந்த மாதிரியான சூழ்நிலையில இவங்க வளர்ந்தாங்க, மேபி அந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா இவங்க இவர் கூட இல்லாம இருந்திருக்கலாம், சம்திங் ஏதோ ஹேப்பன் ஆயிருக்கணும். ஸோ இதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. லைலா கூட வந்து ஸ்னேகாவுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க, இப்போதைக்கு பேபிக்கு எந்த இஷ்யூவும் இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ அது வந்து செகண்ட் பேபிக்கு தான் அவங்க அட்வைஸ் பண்றாங்க. அந்த டைம்ல ஸ்னேகா கூட ஒரு டயலாக் ஒன்று சொல்லுவாங்க, இப்பெல்லாம் காந்தி ரொம்ப அலுஃபா இருக்கிறாரு, பொண்ணுங்க கூட எல்லாம் ரொம்ப பழக்கம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது பையனை பின்னாடி உப்பு மூட்டை வச்சுக்கிட்டு அங்க தாய்லாந்துல தலைவன் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருப்பாரு போற வர பொண்ணுங்க கிட்டலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு கேரக்டர்லாம் பார்க்க முடிஞ்சது ட்ரைலர்ல. அண்ட் ஆல்சோ இந்த டயலாக் சொல்லும் போதே வந்து ட்ரைலர்ல நம்ம வந்து ரெண்டு மூணு விஷயங்கள்லாம் பார்க்க முடிஞ்சது. அப்பா வந்து பொண்ணுங்க விஷயத்துல கொஞ்சம் ஜாலியாவே இருக்கிறாரு. ஸோ அதே மாதிரி தான் பையனும் வந்து பொண்ணுங்க விஷயத்துல ஜாலியா இருக்க மாதிரியான ஷார்ட்ஸ்லாம் பார்க்க முடிஞ்சது. ஒரு ஷார்ட்ல பாத்தீங்கன்னா வந்து மீனாட்சி சௌத்ரி கூட வந்து மால்ல ஏதோ சுத்துற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து Thalapathy Vijay அவர்கள் சின்ன இளைய தளபதி வந்து ஒரு பொண்ணு கூட, ஒரு ஃபாரினர் பொண்ணு கூட ஏதோ டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும். ஸோ அப்பா மாதிரியே தலைவனும் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கும் போதே வேற ஃபிகர் கொல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு ஃபன் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ அதே மாதிரி மேனரிசமும் வந்து அதே மாதிரி அப்பா மாதிரியே வந்து காப்பி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஒரு இடத்துல வந்து இந்த போக்கிரி படத்துல பேண்ட் இழுத்தி விடுற மாதிரியான ஒரு ஷார்ட் ஒன்று வச்சிருப்பாங்க. ஸோ அதையே இதுல ரீக்ரியேட் பண்ணிருப்பாரு. அப்பாவும் பண்ணுவாரு. அப்படியே கட் பண்ணா சேப்பாக் ஸ்டேடியத்துல பையன் டெஃபினெட்லி not அப்படின்ற மாதிரியான ஒரு டிஷர்ட் போட்டு நடந்து வரும்போது அதே மாதிரியான மேனரிசத்தை பண்ணுவாரு. இந்த மேனரிசம்லாம் பார்க்கும்போது நிறைய படத்துல இருக்கிற மேனரிசத்தெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. போக்கிரி வர அந்த கர்ச்சிப்பை கையில கட்டிட்டு இருக்க மாதிரி தளபதி விஜய் அவருடைய பையன் வந்து கர்ச்சிப்பை கையில கட்டிக்கிட்டு திருப்பாச்சி படத்துல வர மாதிரி கையை ரெண்டு கையும் நேரா மூஞ்சிக்கு நேரா வச்சுக்கிட்டு மடக்கி பாக்குறது, துப்பாக்கி படத்துல வர மாதிரி வாழை பார்த்து நிக்கிற மாதிரியான ஷாட்டு, லியோல அண்ணன் வரார் வழிவிடு அப்படின்ற மாதிரி ட்ரைலர்ல ஆட் பண்றது, மங்காத்தாவில வந்து இனிமே காலைல குடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படின்னு எக்கச்சக்கமான படத்துல இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே உள்ள ரெஃபரன்ஸா வச்சிருக்காங்க. ஸோ இந்த மொமெண்ட் எல்லாமே தியேட்டர்ல தளபதி ரசிகர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டா இருக்கும். அது மட்டும் கண்டிப்பா அடிச்சு சொல்லுவேன். அண்ட் ட்ரைலர்ல சென்னையில பாம்பிளாஸ்ட் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு டயலாக் ஒன்று வரும். ஸோ அது எந்த இடத்துல இருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து சேப்பாக் ஸ்டேடியம் பக்கத்துல சின்னதா ஒரு காவா மாதிரி இருக்குது. அங்கதான் ஏதோ ஒன்று தூக்கி அந்த காவால போடுறாங்க, பாம் மாதிரி தெரியுது. ஸோ அந்த பாம்பை வந்து ஃபிட் பண்றதெல்லாம் வந்து வைபவ் பண்ற மாதிரி தான் இருக்குது. கரெக்டா அந்த காவாவுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஸ்டேடியம் தெரியும். குறிப்பா இந்த சீக்வன்ஸ் எல்லாமே வந்து கிளைமேக்ஸ்ல தான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி தோணிக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த இடம் வந்து தரமா இருக்கும். ஸோ இந்த கிளைமேக்ஸ் போர்ஷன்ல இந்த சென்னை சேப்பாக் ஸ்டேடியம் அந்த இடத்துக்கு வர்றதுக்கான சேசிங், மெட்ரோ ட்ரெயின் இப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரீன் பிளேவா இந்த மொமெண்ட் வந்து தரமா இருக்க போகுதுன்றது வந்து எனக்கு பர்சனல் நம்பிக்கையா இருக்குது. ஸோ ஹோப் வெயிட் பண்ணி பார்ப்போம் இதை வந்து வெங்கட் பிரபு பண்ணுவாரான்னு சொல்லிட்டு. இந்த பாம்பை வந்து எடுக்கிறதுக்காக தான் வந்து சம்திங் ஏதோ ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கணும். கரெக்டா அந்த நேப்பியார் பிரிட்ஜ் கிட்ட வந்து தளபதி விஜய் அவர்கள், பிரபுதேவா, பிரசாந்த் எல்லாருமே வந்து பேசிட்டு இருப்பாங்க. பிரசாந்துக்கும் தளபதி விஜய் அவர்களுக்கும் ஏதோ ஒரு மொமெண்ட்ல முட்டிக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே இந்த கிளைமேக்ஸ் போர்ஷன் கிட்ட தான் நெருங்கி வர மாதிரி தெரியுது. சேப்பாக் ஸ்டேடியத்து உள்ளார ஒரு மிகப்பெரிய ஒரு சேசிங் இருக்குது. மேபி அந்த பாம்பை வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்பாக கூட இருக்கலாம். அந்த இடத்துல தான் வந்து வாக்கி டாக்லாம் வச்சுக்கிட்டு வில்லன் டீம் கூட ஃபைட் பண்ற மாதிரி இருக்குது. சேப்பாக் ஸ்டேடியத்து மேல வந்து சண்டை நடக்கிற மாதிரி இருக்குது. சிஎஸ்கே மேட்ச் நடந்துகிட்டு இருக்குது. அங்க கண்டிப்பா சிஎஸ்கே பிளேயரோட என்ட்ரி கண்டிப்பா ஏதாச்சும் இருக்கும். ஏன்னா இவ்வளவு பெரிய ஃபைட் நடந்துகிட்டு இருக்குது, அங்க மேட்ச் நடந்துகிட்டு இருக்குன்னா கண்டிப்பா வெங்கட் பிரபு வந்து ஒரு சிஎஸ்கே உடைய மிகப்பெரிய தீவிர ரசிகர்கள். ரியாக்ஷன் காட்டுறதுக்காச்சும் மேபி வந்து சிஎஸ்கே பிளேயர் உள்ள எடுத்துட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சோ சேப்பாக் ஸ்டேடியத்தை சுத்தி ஒரு மிகப்பெரிய சீக்வன்ஸ் இருக்குது வந்து நல்லாவே தெரியுது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணிட்டு இருக்குது. இந்த படத்துல வந்து தளபதி விஜய் அவர்கள் கூட ஹெல்ப் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஒரு டீம் ஃபார்ம் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி தோணிட்டு இருக்குது. பார்வதி நாயர், அஜய், ஆகாஷ், திலீபன், யோகி பாபு இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. சோ இவங்க எல்லாமே வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக தளபதி விஜய் கூட இணைஞ்ச மாதிரி தான் எனக்கு தோணிட்டு இருக்குது. யோகி பாபு ரொம்ப ஸ்டைலா கூலா இருக்கிறாப்ல. சோ கண்டிப்பா ஏதாச்சும் ஹெல்ப் பண்ற மாதிரி தெரியுது. இந்த டீம் எல்லாம் நிக்கிற இடம் வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ்ல ஹைதராபாத்ல இருக்க மாதிரி இருக்குது. அது ஹைதராபாத்தா இல்ல மேபி வந்து சென்னை மேட்ச் பண்றதுக்காக எடுத்தாங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ இவங்களுடைய சீன்ஸ்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா வந்து ThalapathyVijay அவர்களோட டிராவல் பண்ணும்போது நல்லாவே இருக்கும் பார்க்கறதுக்கு. அண்ட் ட்ரைலர்ல ரொம்ப மிஸ்டீரியஸான ஒரு விஷயம் வந்து ஒரு டெவில்ன்ற ஒரு கேரக்டர் மாதிரி ஒரு ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு ThalapathyVijay அவர்களுக்கு சம்பவம் பண்ற மாதிரி பின்னாடியே ஃபாலோ பண்ணுது. ஏதோ சேசிங்லாம் இருக்குது. கார்ல போயிட்டு இருக்க மாதிரி ஒரு கிரேனேட் போட்டு போறதும், சென்னையில மெட்ரோ ஸ்டேஷன்ல ஒரு சேஸ் பண்ற மாதிரியான மொமெண்ட்லயுமே வந்து ஃபாலோ பண்ணுது. மேபி இது வந்து ThalapathyVijay அவருடைய பையனா கூட இருக்கலாம். அந்த சைஸ் அந்த லுக்கெல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. ஒரு இடத்துல ThalapathyVijay அவர்கள் அந்த ஹெல்மெட்டையும் மாஸ்கையும் கழட்டும் போது அவருடைய ஃபேஸ் தெரியறதுக்கான ஒரு மொமெண்ட்டுமா இருக்குன்ற மாதிரி தான் தெரியுது. அதை கரெக்டா ட்ரைலர்லயுமே வச்சிருக்காங்க. ஆனா ஃபேஸை காட்டாத அளவுக்கு ஷார்ப்பா கட் பண்ணிருக்காரு எடிட்டர். ஸோ இந்த டெவில் கேரக்டர் வந்து ThalapathyVijay அவருடைய பையனா தான் இருக்கணும். ஸோ அப்படி பையனா இருக்கும்போது போலீஸ் கிட்ட மாற்ற மாதிரியான ஒரு மொமெண்ட்டும் இருக்கும். ஒரு மொமெண்ட்ல இவர் ThalapathyVijay அவருடைய பையன் தான் தெரிஞ்சதுக்கு அப்புறமா சாட் டீம் கிட்ட மாட்டிக்கிட்டு நம்மளுடைய பையனை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்றாரு அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. அது வந்து ஒரு மொமெண்ட்ல வந்து பிரபுதேவா ThalapathyVijay அவருடைய பையனை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ற மாதிரி இருக்குது. அங்க இருந்து ThalapathyVijay அவர்கள் தன்னுடைய பையனை கடத்திக்கிட்டு போற மாதிரி கூப்பிட்டுட்டு போற மாதிரி தான் தெரியுது. ரெண்டு பக்கமும் அவங்களுடைய ஸ்குவாட் டீம்ஸ் எல்லாருமே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பிரபுதேவா, ஒரு பக்கம் வந்து பிரசாந்த், ரெண்டு பேருமே நின்னுட்டு இருக்காங்க. நடுவுல ThalapathyVijay அவர்கள் பின்னாடி குனிஞ்சுக்கிட்டு இருக்கிற பையனை கூப்பிட்டு போற மாதிரி இருக்குது. சோ மேபி ஒரு கெட்ட கும்பல் கிட்ட வந்து ThalapathyVijay அவருடைய பையன் வந்து வளர்ந்துருக்கணும். ஏன்னா ரொம்ப ஏஜ் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த பசங்களுடைய கேரக்டர்லாம் வந்து அவங்க கிட்ட காட்டுற மாதிரி தெரியுது. சோ அந்த இளமை காலங்கள் எல்லாமே யார்ட்டையாவது மாட்டி இருந்திருக்கணும். ThalapathyVijay அவர்களை செய்யறதுக்கு ThalapathyVijay அவர்கள் பையனையே வச்சு சம்பவம் பண்ற மாதிரி தான் பண்ணி வச்சிருக்காங்க. சோ ஒரு மொமெண்ட்ல தெரிய வருது. தெரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா எஸ்கேப் பண்ணி நல்ல வழி பண்றதுக்கும் யாரு வந்து அவங்க எல்லாருமே சம்பவம் பண்ண விட்டாங்களோ அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு பசங்களும் சேர்ந்து அந்த ஆப்போசிட் குரூப்புக்கு இருக்கிற மோகன் டீமா கூட இருக்கலாம். சோ அவங்கள சம்பவம் பண்றதுக்காக பையனோட சேர்ந்துக்கிட்டு இறங்க போறாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அண்ட் இது எல்லாமே தியேட்டரிக்கலா ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாவே ரொம்பவே சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணிக்கிட்டு இருக்குது. ஹோப் வெங்கட் பிரபு நல்லா குக் பண்ணி கொடுக்கணும். ThalapathyVijay அவருடைய கரியர்ல ஒன் ஆஃப் the best படமா அந்த படம் இருக்கணும். ஏன்னா ரீசெண்ட் டைம்ஸ்ல பாக்ஸ் ஆஃபீஸ் வைஸ் ஏதோ கலெக்ஷன் ஆகுது. பட் ஆனா கிரிட்டிக்ஸ் வைஸ் கொஞ்சம் பெருசா ThalapathyVijay அவர்களுக்கு வந்து உட்கார மாட்டேங்குது. இந்த படம் கண்டிப்பா ரெண்டுமே வந்து பண்ணும் அப்படின்ற மாதிரி தோணிக்கிட்டு இருக்குது. பார்ப்போம். அண்ட் கெஸ்ட் ரோல இந்த படத்துல வந்து நிறைய பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அண்ட் குறிப்பா விஜயகாந்த் அவர்கள் வந்து இந்த படத்துல கெஸ்ட் ரோல வர போறாரு அப்படின்ற மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டா நடந்த பிரஸ் மீட்லயுமே வெங்கட் பிரபு கன்ஃபார்ம் பண்ணிருக்காரு. சோ கண்டிப்பா எந்த சீனுக்கு தியேட்டர்ல வந்து கிளாப்ஸ் இருக்குதோ இல்லையோ, தளபதி என்ட்ரியை தாண்டி அடுத்தது விஜயகாந்த் அவர்கள் தான் வந்து ஸ்கிரீன்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும், கிளாப்ஸும் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணிக்கிட்டு இருக்குது. நானுமே ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் விஜயகாந்த் அவர்களை என்ன மாதிரி காட்ட போறாங்க ஏஐல அப்படின்ற மாதிரி. கண்டிப்பா வந்து ஒரு நல்ல பவர்ஃபுல்லான ஒரு ரோல்ல ஒரு கேமியோவோ இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணிக்கிட்டு இருக்குது. அண்ட் ஆல்சோ அடுத்து பண்ண போறது வந்து சிவகார்த்திகேயன் கூட தான் வெங்கட் பிரபு படம் பண்ண போறாருன்றதுனால மேபி சின்ன சின்ன ரோல்ல வர வைக்கலாம். த்ரிஷாவும் இருக்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையா பொய்யான்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம் இன்னும் யாரெல்லாம் கேமியோவோ உள்ள வராங்கன்ட்டு. அண்ட் ஒய்ஜி மகேந்திரன் வந்து ட்ரைலர்ல லைன் is always line அப்படின்ற மாதிரி ஒரு டயலாக் ஒன்று சொல்லுவாரு. ஸோ அந்த டயலாக் வந்து ThalapathyVijay அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய கேப்ல இருந்திருக்காருன்றது மட்டும் நல்லாவே தெரிய வைக்குது. ஸோ திருப்பியும் அந்த ஸ்குவாடுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் மாதிரி தான் தெரியுது. எந்த ஒரு பிரச்சனைனால ஒரு மிகப்பெரிய ஒரு கேப் இருந்ததோ அந்த பிரச்சனையை அவங்களே வந்து திருப்பியும் ரீயூனிட் ஆகி தன்னுடைய பசங்களோட சேர்ந்துக்கிட்டு அதை கிளியர் பண்ணாரோ அப்படின்ற மாதிரி தான் தோணிக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த டயலாக் ஒரு பவர்ஃபுல்லான டயலாக். மேபி இனிமேல் வர மேஷப்ஸ் ஃபேன்ஸ் கட்டுக்கெல்லாம் அது வந்து தரமா இருக்கும். அதை தாண்டி ThalapathyVijay அவர்கள் இந்த எலெக்ஷன்லாம் தாண்டி கொஞ்ச நாளுக்கு அப்புறமா வந்து திருப்பியும் படம் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும்போது இந்த டைலாக்லாம் தளபதி ஃபேன்ஸ் அவர்கள் வந்து கண்டிப்பா யூஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு தரமான ஒரு டைலாகா இருக்குது. மேட்சா அப்படியே வந்து தோனிக்கும் அது செட் ஆகும். அண்ட் நெக்ஸ்ட் இந்த படத்தோடைய ட்ரைலர்ல வந்து ஒரு ட்ரெயின் சீக்வன்ஸ் ஒன்று இருக்குது. ஸோ அந்த ட்ரெயின் சீக்வன்ஸ்ல தான் வந்து ஏதோ ஒரு பிளாஸ்ட் ஆகி அங்கே தான் வந்து மோகன் அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நடந்திருக்கணும். ஸோ அந்த ட்ரெயின் சீக்வன்ஸ் வந்து இந்த படத்தில் ஒரு இம்பாக்டான ஒரு மொமெண்டா தான் இருக்கும். ThalapathyVijay அவர்களை கண்ணை கட்டி கூட்டிட்டு போறாங்க அந்த ட்ரெயின்குள்ளார. ஸோ அங்க ஒரு சம்பவம் நடக்குது. அங்க வந்து அங்க இருக்கிறவங்க எல்லாரையுமே அடிச்சு பொழக்கிறாரு. அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்து ஹெலிகாப்டர்ல வந்து அவருடைய டீம்லாம் வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் காட்டுது. அடிச்சு உடச்சு பொளந்துட்டு ட்ரெயின் வெடிக்கிற டைம்ல வந்து ஹெலிகாப்டர்ல ரோப்ல வந்து ஜம்ப் பண்ணி எஸ்கேப் ஆகிற மொமெண்ட் சம்திங் ஏதோ அந்த ட்ரெயின்குள்ள இருந்து அவர் எடுத்துட்டு வரணும். ஏன்னா பின்னாடி பேக்ல ஏதோ எடுத்துக்கிட்டு தான் வருவாரு, அது என்னன்னு தெரியல. இது எல்லாமே தரமாவே இருந்தது. நெக்ஸ்ட் ThalapathyVijay அவர்களை ரொம்ப ஸ்டைலிஷா கோட் ஷூட்ல விபி அவர்கள் காட்டியிருக்கிறாரு. பிரபுதேவாவும் ThalapathyVijay அவர்களும் ஒன்னா டான்ஸ் ஆடுற மாதிரியான ஒரு மொமெண்ட்லாம் இருந்துச்சு. லைட்டிங் வைஸும் சரி, ஃப்ரேம் வைஸும் சரி, செம்ம ஸ்டைலிஷா இருந்தது. ஸோ அது வந்து ஏதோ ஒரு மிஷன்ல தான் இருக்கும். நம்ம தெலுங்கு ட்ரைலர், ஹிந்தி ட்ரைலர்ல பாத்தீங்கன்னா கிளைமேக்ஸ்ல மிஷன் இம்பாசிபிள் சீனை வச்சுக்கிட்டு வந்து பிளான் பி இருக்குதான்னு கேட்கும்போது பிளான் ஜெட் வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லிட்டு வருவாப்ல தளபதி. அப்போ வந்து இதே மாதிரியான காஸ்டியூம்ஸ்ல தான் இருப்பாரு. பின்னாடி இருந்து ஜெயராம் அவர்கள் அவர் கூட பேசிக்கிட்டு இருப்பாரு. ஸோ ஒரு மிஷன்ல தான் இருக்கிறாங்க. அந்த பார்ட்டியில நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான மொமெண்ட்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ட்ரைலர்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பிரசாந்துக்கு நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. மேபி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் தான் இருக்கும். ஏன்னா சாட்ஸோடைய கரண்ட் எம்ப்ளாயாவும் இருக்கிறார் அப்படின்ற மாதிரி தான் தோணிக்கிட்டு இருக்குது. அதனால தான் வந்து ஒரு பில்டப்லாம் கொடுக்குறாரு. ஃபீல்ட் அவுட் ஆகி ஓரமா இருக்கிற ஒரு கோட்டை பத்தின ஒரு விஷயத்தை தான் அவருடைய யங் டீமுக்கு வந்து இன்ட்ரோ பண்றாரு அப்படின்ற மாதிரி தான் தோணிட்டு இருந்தது. ஸோ எமோஷனலான காட்சிகளை காட்டும் போதும் சரி, பிரசாந்தோடைய நடிப்பு ரொம்பவே நல்லா இருக்குது. எனக்கு லிட்டரலி பிரசாந்த் அவர்கள் இந்த மாதிரி ஓரமா இல்லாம நல்ல நல்ல படங்கள்லாம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை இருக்குது. ஸோ அதை வந்து இந்த Goat படத்துல பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அண்ட் குறிப்பா இந்த ட்ரைலர்ல யுவன் சங்கர் ராஜோடைய பிஜிஎம் வந்து டீசென்டாவே இருக்குது. ஹோப் படத்துலயும் இதை விட பெட்டரான ஒரு பிஜிஎம் கொடுத்து நல்ல ஒரு ஸ்டைலிஷான ஒரு படத்தை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும். பாக்ஸ் ஆஃபீஸ்லயும் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணிக்கிட்டு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஓவரால் அந்த ட்ரைலர் பார்க்கும்போது சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எனக்கு என்ன ஃபீல் ஆச்சோ அதான் நோட் பண்ணி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். மேபி எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, நம்மளுக்கும் ஒரு பங்குக்கு சொல்லி விடுவோம். இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ சந்திக்கிறேன். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை கேட்கிற கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Bye from Dude Aswin.